Hello friends, welcome to my channel Azhagudevineelan. இந்த மாதிரி ட்ரை கொஞ்சம் வீட்டில் இருந்துச்சு. சரி, இதை வச்சு ஏதாச்சும் ஒரு செல்ஃப் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு shoerack ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதுக்காக இந்த ட்ரை எல்லாத்தையும் எடுத்து ஒன் சைடு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறமா எல்லா ட்ரையையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு ரோப் வச்சு அதோட 4 கார்னர்லேயும் சுற்றி டைட்டாக கட்டி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், shoerack ரெடி ஆகியாச்சு. இந்த மாதிரி ரேக்கு நீங்கள் கிச்சனில் செல்ஃப் இல்லைன்னா இதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீட்டாகவும் இருக்கும். இதுக்காக ஆன்லைனில் செலவு பண்ணி வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இருக்காது. இந்த வீடியோ கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தங்களுக்காவது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.